விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
இணைவினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 9ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024 திங்கட்கிழமை, கார்த்திகை மாதம் 24ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிற்பகல் 1:09 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். நவமி திதி கொண்ட நாளாக இன்றைய நாள், மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் பிற்பகல் 1:09 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. ஆயுள்ய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் 1:09 வரைக்கும். அதுக்கப்புறமேல் மக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக நடராஜர். இன்னைக்கு ஆடல் கலையே தேவன் தந்ததுங்கிற பாட்டை காதுகளால் கேட்கிறதும், அந்த நடராஜருடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் பூரட் ஆதி உத்திரட் ஆதி அப்படிங்கிற நட்சத்திரத்துல, ஆதி ஆதின்னு முடிகிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஆஹா அதை மறந்துட்டோம்ல, அந்த பில்லை மறந்துட்டோம்ல, இந்த ரீசார்ஜை மறந்துட்டோம்ல, அந்த ஒய்ஃபை ரீசார்ஜை மறந்துட்டோம்ல, இந்த இங்கே வாடகையை மறந்துட்டோம்ல, இங்கே கொடுக்கறத மறந்துட்டோம்ல அப்படின்னு இந்த அவுட் கோயிங்னு எக்ஸ்பெண்டிச்சர்ல ஒன்று இருக்கு. அந்த பணம் கொடுக்கல் வாங்கல, இந்த பணம் கொடுக்கறத மட்டும் நம்ம மறந்து போயிடும்னா பார்த்துக்கோங்களேன், கொஞ்சம் சுயநலம் சார்ந்தே மறந்து போறோமோ இருக்கலாம், தப்பு இல்லை அப்படின்னு. இன்னைக்கு இது விட்டு போச்சு, இது கொடுக்க முடியல, இந்த வரவு செலவு பாரு அங்கே மறந்துட்டோம், சொன்னோம் கொடுக்குறோன்னு, கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு அப்படின்னு இப்படி விட்டு போச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக.
அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அதே இது வரவுல இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ தனக்கு வரவேண்டிய தொகையை வசூல் பண்றதும், வட்டி, வரி, வாய்தா, வாடகை தொகை, சீட்டு தொகை, அப்புறமேல் பற்று அப்படிங்கிறதெல்லாம் வரவு வைக்க வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. எதிரியினுடைய பலம் குறைந்து காணப்படுவதனால் நீங்க ஓங்கி அடிச்சீங்கன்னா 1.5 டன் வெயிட். என்ன அர்த்தம்னா, நீங்க பேசுறதுக்கோ நீங்க செய்யற செயலுக்கோ நீங்க பிளான் போடுற காரியத்துக்கோ யாரும் எதிர்ப்பு சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது தான். அப்போ எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும், எவ்வளோ மகிழ்ச்சி இருக்கும். அன்ன போஸ்ட், அன்ன போஸ்ட், ஆமாங்க நீங்களே தாங்க, நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி, நீங்களே சேவகன், நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க ரிஷபராசி நேயர்களே. ஓங்கி அடிச்சீங்கன்னா 1.5 டன் வெயிட்டு, கொஞ்சம் பார்த்து அடிங்க. அது 2.5 டன்னா போயிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப வலி ஜாஸ்தியா போயிடும். கொஞ்சம் பார்த்து லெவலா கொட்டுவோமே அடுத்தவங்கள. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை. நானும் எத்தனை கரையத்தான் பார்க்கறது. அக்கறைங்கிறாங்க, இக்கரைங்கிறாங்க, அக்கறைக்கு இக்கரை பச்சைங்கிறாங்க. கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை கூத்தாடித்தான் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு பிரச்சனை, இதுக்கு என்ன இது ஏது எப்படி செய்யலான்னு கேட்டா அவங்க நம்ம கிட்ட வழி கேட்கறாங்களே, இது எங்க போய் சொல்றது? இப்ப யாருக்கிட்ட தான் நம்ம ஆலோசனை கேட்கறது, யாருக்கிட்ட தான் ஐடியா கேட்கறது? ஒரு ஐடியா மாஸ்டரை தேடி தேடி தேய்ந்தேனே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். நமக்கு குரு கரெக்டா இன்னும் வழி காட்டல சார். கமலஹாசனுக்கோ ரஜினிகாந்துக்கோ ஒரு பாலச்சந்தர் கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு குரு கிடைக்கலையே அப்படிங்கிற ஏக்கமும் கவலையும் இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்கு இருக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, லாஸ்ட் மினிட் சப்மிஷன், இந்த கடைசி நிமிஷத்துல ஓடுற வேலை மட்டும் எதுக்கு? அப்புறம் படபடப்பு, இங்க பாதி அங்க பாதி, ஃபம்பிள்னஸ், வார்த்தையில தடுமாற்றங்கள், செய்யற காரியங்கள்ல தடுமாற்றங்கள், தடை மாற்றம் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது தான் மிதுனராசி நேயர்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். சோம்பேறித்தனம் மட்டும் இல்லைன்னா இந்த மரியாதை மரியாதை அதாங்க அந்த முதல் மரியாதை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு உண்டுன்னா பாத்துக்கங்களேன். பூரண கும்பம் முதல் மரியாதை, காதலுக்கு மரியாதை, மனைவிக்கு மரியாதை, மாமனுக்கு அதே அந்த படம் இன்னும் வரலையே, வரும் வரும் அவசரப்பட வேணாம் அப்படின்னு இந்த மரியாதை உங்களுக்கு உண்டு. நீங்க சொல்ற வார்த்தைக்கான ஒரு மதிப்பு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு சபையில பேசப்படும், அங்கீகரிக்கப்படும். ஈவன் நீங்க ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரனா இருந்தாலும் சரி, உங்களோட வார்த்தையை எல்லோரும் மதித்து கேட்பார்கள், உங்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுப்பாங்கிறது தான் அதுல இருக்கிற விஷயம். இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன்ல டக்கு டக்குன்னு ஈஸியா பாஸ் ஆக வேண்டிய அமைப்பு. கழுவுற மீன் நழுவுற மீனா உங்களை மட்டும் அப்படி எக்ஸப்ஷனா உள்ள தள்ளி விட்டுருவாங்க. உங்களுக்கு மட்டும் விஐபி என்ட்ரி, உங்களுக்கு மட்டும் செலிபிரிட்டி அந்தஸ்து, அடடடா அப்படின்னு அனுபவிக்க வேண்டிய தருணங்கள். மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எங்கள் தந்தையர் நாடென்ற போதினிலே அப்படிங்கிற விஷயம் எல்லாம், அப்பாவை பத்தின நினைவலைகள், அப்பாவினுடைய திறமையை பத்தின நினைவலைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த கணக்கு வழக்கு தாங்க சரியா வர மாட்டேங்குது. எங்கேயோ இடிக்குதே, எங்கோ மனம் பறந்துடுமோ அப்படிங்கிற ஒரு பயம். அப்போ அந்த மானம் மரியாதை இதுக்கெல்லாம் பயந்து தாங்க நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். காசுக்கு போன மானம் கோடி ரூபாய் கொடுத்தா கூட வராது அப்படின்னு பொசுக்குன்னு எதிர்த்து பேசிடுவாங்க.
சபையில பொது இடத்துல பொது நிகழ்வு நடக்கிற இடத்துல உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் சற்று குறைஞ்சிடும். நமக்கு சமமில்லாத எதிரியோட நம்ம சரிசமமா சரிக்கு சமமா சரி நிகர் சமமா போகக்கூடாது சிம்மராசி நேயர்களே. கொஞ்சம் ஆழம் தெரிஞ்சு காலை விடணும், அளவு தெரிஞ்சு ஆத்துல கொட்டணும் அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம எதிர்த்து நிற்கக்கூடாது. நமக்கு சமமானவர்களுடன் ஆட்டம் இருக்கணும். நமக்கு தகுதியிலேயோ தரத்திலேயோ குறைந்தவர்கள்ட்ட சகவாசம் வச்சுக்கிட்டோம்னா அது சட்டையை கிழிக்கத்தான் செய்யும். அப்புறம் சட்டை கிழிஞ்சிருச்சேன்னு எங்க தையல் போடுறது, ஒட்டு போடுறது, டேமேஜ் ஆனதை எப்படி சரி செய்யறதுங்கிற தடுமாற்றம் சிம்மராசி நேயர்களுக்கு நிறைய. மாலை பொழுதுல ஒரு சங்கடப்படக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை, சார் எனக்கு மாலை நேரத்துல இல்லை, உங்களுக்கு மாலை நேரத்துல சந்தோஷமான செய்தி உண்டு. அப்போ எதிரியுடன் ஆட்டம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். வரவு செலவு தெளிவா இருக்கும். எடுத்துட்டு போற பணத்தை செலவே பண்ணாம வீட்டுக்கு எடுத்துட்டு வருவீங்கன்னா பாருங்களேன், அப்போ உங்களுக்காக வேற யாரோ ஒருத்தர் அந்த செலவெல்லாம் பண்ண போறாங்க, அந்த பொறுப்பை எடுத்துக்க போறாங்க, அந்த வரவு செலவை நீட்டி நெளிச்சிடுவாங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்காக சொல்லக்கூடிய சில விஷயங்கள். அதே மாதிரி சின்ன சின்ன லாபங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு, பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், புகழாரங்கள், நல்ல கலந்துரையாடல்கள், டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும்னா பாருங்களேன். அப்போ தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான்ங்கிற வார்த்தை தான் கன்னிராசி நேயர்களுக்காக சொல்லக்கூடியது. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் கொஞ்சம் மேம்பட்டு நிற்கும். கொஞ்சம் பற்றற்ற நிலையிலேருந்து இன்னைக்கு கொஞ்சம் பற்று அப்படிங்கிறது வரும். அப்போ வர வைக்கணும்ல, லாபம் ஒண்ணு அப்படின்னு. இன்னும் சந்திரன் பூரட்டாதி உத்திரட்டாதிங்கிற நட்சத்திரத்துல போறப்ப பொன்பொருள் சேர்க்கை, ஆணை அணிகள் ஆபரண சேர்க்கை உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறதுங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் காது, மூக்கு, தொண்டை, இந்த தும்மி தும்மி மூக்கு செவந்து போச்சு, சாதாரணமா செவந்து போகல, மிளகாயாட்டம் செவந்து போச்சு. அதுவும் சாதா மிளகாய் இல்லை, கொடை மிளகா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குன்னா பார்த்துங்களேன். அப்புறம் மழை பெஞ்சா கொடை எல்லாம் பிடிக்கணும்ல, அப்புறம் எப்படி மிளகா கொடையில மிளகா வருது பாருங்களேன் அப்படின்னு இந்த excuse me, sorry, please, thank you, இந்த மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்தி தப்பித்துக் கொள்ள வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி எங்கேயாவது யாராவது ஏதாவது விளக்கம் கேட்டாங்கன்னா அதை கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்ல வேண்டிய தருணங்கள். கேலி, கிண்டல், நக்கல், நையாண்டிலாம் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்களை பத்தின விமர்சனங்கள் தொடர்ந்து காணப்படும். இதுக்கெல்லாம் செவி சாய்க்காதீங்க. நீங்க வாழ்ந்தா இந்த உலகம் பேசுவாங்க, புகழ்வாங்க, பாராட்டுவாங்க. நீங்க தாழ்ந்து போயிட்டீங்கன்னா யாரு பெத்த புள்ளையோ தெரியல அப்படின்ட்டுவாங்க. அதனால இதெல்லாம் கண்டுக்காதீங்க. விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இனி நாளை பார்ப்பது நல்லது. துலாம் ராசி நேயர்களே, நீங்க காய்க்கிற மரம், நீங்க காய்ச்ச மரம், உங்களை கல்லால அடிச்சு பாக்குறாங்க, தப்பு கிடையாது. நம்ம காய்க்கிறோங்கிறதுனாலதான் நம்மளை கல்லால அடிக்கிறாங்க. இருக்கட்டும், அந்த வழியெல்லாம் பொறுத்துக்கிட்டு அவங்களுக்கு நம்ம நல்லது பண்ணுவோம். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, வழிபாடு, ஆலய தரிசனங்கள், இந்த ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷனுக்கான பிளானிங் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி நல்ல மந்திர உபாசனைகள், கதைகள், உபன்யாசங்கள், தத்துவங்கள், இதை கேட்பதற்கான ஒரு தருணம். இதெல்லாம் தாங்க நமக்கு ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட் இன்னைக்கு கொடுக்க போகுதுன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல கலந்துரையாடல்கள், பிள்ளைகள் விதத்துல நிறைய மகிழ்ச்சி, பிள்ளைகளுக்கு நல்ல வழிகாட்ட வேண்டிய தருணங்கள், ஒரு பெத்தவங்களா அவங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல மனோ திடத்தையும் கொடுக்க வேண்டிய தருணம்.
அதை ஜோதிடம் மூலமா கொடுக்கறதுக்கும் விருச்சிகராசி நேயர்களுக்கு மனம் இருந்தால் மார்க்க பந்து முதல் சந்து அப்படின்னு இந்த சந்து பொந்து இந்த இடுக்குள்ளெல்லாம் டிராவல் பண்ணாலும் உங்களுடைய பயணம் மிக தெளிவாக இருக்கும். பயணங்கள் முடிவதில்லை விருச்சிகராசி நேயர்களே, பயணங்கள் தொடர வேண்டிய தருணம் உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம். எப்பவுமே இந்த புது வண்டியில போகணுங்கிற ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். புது வாகனத்தை பார்க்கணுங்கிற ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். வாகன ஓட்டி ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருப்பாங்க. உங்களுக்கான தேவையை அவங்க சிறமேற்கொண்டு செய்வார்கள் அப்படிங்கிறது தான். பணிவு பணிவு அதாங்க அந்த அந்த டெக்கோரம் டெக்கோரம். நீங்க சொன்னா சரி, உங்களை எதிர்த்து பேசாத தருணங்கள் அப்படிங்கிறதுலாம் பெரிய அளவுக்கு இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, வரவு செலவு கண்ணில் விளக்கணையை விட்டுட்டு பார்க்க வேண்டிய தருணங்கள். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல பர்ச்சேஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு குட்டி பர்ச்சேஸ் தான், குட்டி பிரயாணம் தான், இந்த பக்கத்துல தான், இந்த இவத்தண்டை தான், போனோன்னா வந்துடுறேன், வந்தோன்னே போயிடலாம், போனோன்னா வந்துடலாம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஃப்ரிட்ஜிலேருந்து உணவு எடுத்து அப்படியே சாப்பிடக்கூடாது. அதை தவிர பாக்கி இருக்க விஷயங்கள் எல்லாமே தனுசு ராசி நேயர்களுக்கு பெரும் வெற்றி தரக்கூடிய தருணம் அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய வித்தை ரொம்ப பிரமாதமா இருக்கும். தெளிவான சிந்தனை, அறிவு, புத்திசாலித்தனம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப அட்டம்ஸ் போட வேண்டியதா இருக்கு சார். ரொம்ப முயற்சி செய்ய வேண்டியதா இருக்கு. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படிங்கிற மாதிரி நிறைய அட்டம்ஸ் திருப்பி திருப்பி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. ஃபிளாப்ஸ் அண்ட் ஃபெயிலியர்ஸ் நிறைய வருது. கொஞ்சம் நடக்கிறது என்னங்கிறத சுதாரிச்சிங்கன்னா அதுல பெரிய ஒரு வெற்றி காண வேண்டிய அமைப்புங்கிறது உண்டு. உணர்ச்சி வசப்படக்கூடாது. அறிவை பயன்படுத்துங்க, புத்தாலித்தனத்தை பயன்படுத்துங்க. கோபப்படாதீங்க, ரோஷப்படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க. மகராசி நேயர்களே, காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா காரியம்தான் பெருசு. ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோனே, பிணத்தை கட்டி அழும்போதும் தாண்டவ கோனே, பண பெட்டி மீது கண்வையடா தாண்டவ கோனேன்னா அப்போ வரவு செலவின் மீது ஒரு கவனம் இருக்கிறதும், பணத்தினுடைய ரொட்டேஷன் எங்க இருக்கு, என்னைக்கு வரும், நம்ம கைக்கு வராம யாருக்கும் எந்த உத்தரவாதமும் சொல்லாதீங்க. நம்பிக்கை, நாணயம், கைராசி கொஞ்சம் தடுமாறி அதுக்கப்புறம் வரணுங்கிறது இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு அமைப்பா இருக்கு. கொஞ்சம் லேட்டா கூட வரலாம் மகர ராசி நேயர்களே, ஆனா லேட்டஸ்டா வரும்னு நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. மனிதனுக்கு பெரிய கை எது அப்படின்னா அது நம்பிக்கை. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்து குறுக்கு வழிகள் வேண்டாம், ப்ராமிசஸ், ஓவர் ப்ராமிசஸ் வேண்டாம், ஓவர் ஆக்டிங் வேண்டாம். அதே மாதிரி யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சு நீங்க பேசுனீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கணும். ஃபேக்ட்ஸ், ஃபேக்சுவல்ஸ், அதே மாதிரி மிகைப்படுத்தாமல் பேசுவது, இதை ஒரு பழக்கமாகவே வச்சுக்கோங்க. உண்மையை மட்டும் பேசுங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு. தோல்வியே இருந்தாலும் ஆம் நான் தோற்றுவிட்டேன்னு சொல்றதுக்கு தயங்காத கும்பராசி நேயர்களுக்கு தோல்வி இருந்தாலும் அதை கௌரவமா ஒத்துக்கொள்ளக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். இன்ஃபேக்ட் சனி உங்க ராசியிலே இருந்துட்டு இருக்க வரைக்கும் நிறைய விஷயங்கள் ஃபிளாப்ஸ், ஃபெயிலியர்ஸ், தடுமாற்றங்கள், காரிய தடைகள், தலை பாரம், ஒற்றை தலைவலி, என்னன்னே புரியல சார், ஒரே கஷ்டமா இருக்கு. இந்த பின்னாடி நிப்பாங்க பாருங்களேன், இந்த கூட நிப்பாங்க பாருங்களேன், அவங்கள மட்டும் கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. உங்களை போட்டு கொடுக்கறதே அவங்களா தான் இருக்கும், உங்களை மாட்டி விடுறதும் அவங்களா தான் இருக்கும், உங்களுக்கு நல்லது பண்றதும் அவங்களா தான் இருக்கும். சார் என்ன சார் விசு மாதிரி, விசு சார் மாதிரி பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலேயே ஆட்டணும்னு சொல்றீங்களே, இது எந்த ஒரு நியாயம்? என்ன பண்றது கும்பராசி நேயர்களே? சனி அவருடைய குணம் அது, கொடுக்கறதும் அவர் தான், கெடுக்கிறதும் அவர் தான். ஆகக்கூடி கொஞ்சம் பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட ஜாக்கிரதையா இருங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்த சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, லைட்டிங் லைட்டிங் அதாங்க வெளிச்சம் வெளிச்சம் அப்படின்னு இன்னைக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய வெற்றியும் பெருமையும் புகழும் உங்க திறமையும் வெளிச்சத்திற்கு வரக்கூடிய ஒரு திருநாளாகவே அமையும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி, கிளைண்ட்டுகளோட கன்ஃபர்மேஷன் அப்படிங்கெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். சிநேகிதர்கள் உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்க மாட்டாங்க, ஆனாலும் உங்கள் மீது அதிக நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். கெட்டிக்காரத்தனமான பலன்கள், புத்திசாலித்தனமான பலன்கள், ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸு, ஃப்ளவர்ஸு இதெல்லாம் உங்களை தேடி வருவதற்கான தருணங்கள். காசு கொடுத்தா இதெல்லாம் வாங்கிடலாம், ஆனால் ஒரு கிஃப்டா வரும்போது எங்கெங்க நான் தான் வாங்கல, அடடா நம்ம மேலையா, நமக்கா, எனக்கே எனக்கா அப்படின்னு ஏக்கப்பட்டு ஆசைப்பட்டு வாங்கி கொள்ள வேண்டிய தருணங்கள். அதாவது காசு கொடுத்து இல்லைங்க, அன்பா வாங்கி கொள்ள வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன் ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.